நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் பொது தமிழில் வந்து முக்கியமான மேற்கோள்கள்லாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 5 வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 6வது வீடியோ. சப்போஸ் வந்து அதை யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனல் வீடியோஸில் போய் பாருங்கள். ஸோ இருக்கும். ஸோ எதுக்கு மேற்கோள்கள்லாம் படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு டிஎன்பிஎஸ்சி தமிழ் கொஸ்டின் எடுத்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 8லேருந்து 10 கொஷின்ஸ் வந்து மேற்கோளில் இருந்து கொஷின்ஸ் இருக்கும். ஸோ மேற்கோள் வந்து படிக்காமல் வந்து நம்ம எக்ஸாம்ஸ்க்கு வந்து போக முடியாது. ஸோ அதனால் வந்து நியூ புக் ஓல்டு புக் ரெண்டுமே கம்பைன் பண்ணி தான் ஸோ எல்லா மேற்கோளையும் எடுத்து நம்ம வீடியோஸும் வந்து கொடுத்துட்ருக்கோம். நம்ம வீடியோஸ் மட்டும் பார்த்தாலே போதும், மேற்கோளில் இருந்து எந்த கொஷின்ஸ் கேட்டாலும் நம்ம வந்து ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க இன்றைக்கி இது பார்க்கலாம். ஃபஸ்ட் பாருங்கள், வண்ணம் தாமை நாளை தென்ப அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியம் சொல்லும். ஒழுகு வண்ணம் மேசை இனேலொகும் அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியம் சொல்லும். வஞ்சி தூக்கே செந்தூக்கியற்றே அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியம் சொல்லும். அடுத்து பாருங்கள், வீட்டுக்கு உயிர்வேலி வீதிக்கு விளக்குத்தூண் நாட்டுக்கு கோட்டை மதில் நடமாம் கொடிமரம் நீ அப்படின்னு சொல்லிட்டு தாரா பாரதி வந்து சொல்லுவார். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் சொல்லுவார். தேடு கல்வி இல்லாததோர் உரைத்தீனுங்கு இரையாக மடுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் வந்து சொல்லுவார். நல்லதோர் வீணை செய்தே அதை நாளங்கெடப் புழுதியில் எறிவதுண்டோ அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் சொல்லுவார். பெண்மை திருமட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயற்கொம்பு அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் வந்து சொல்லுவார். அடுத்து பாருங்கள், நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் வந்து சொல்லுவார். வீட்டிற்கோர் புத்தகச்சாலை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அறிஞர் அண்ணா சொல்லுவார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லிட்டு கணியன் பூங்குன்றனார் வந்து சொல்லுவார். அடுத்து பாருங்கள், விசால பார்வையால் விளங்கு மக்களை மானுட சமுத்திரம் நானே நன்னு கூவு புவியை நடத்த புதுவில் நடந்து அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் சொல்லுவார். நிறைமொழி மாந்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்களை வந்து நிறைமொழி மாந்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியம் திருக்குறள் ரெண்டு நூலை வந்து சொல்லும். ஸோ அடுத்து பாருங்கள், மனமது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா அகத்தியர் நாணம். எனக்கு முன்னே சித்தர் பலர் இருந்தனர் அப்போ ஞானும் வந்தேன் ஒரு சித்தன் இந்த நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் வந்து சொல்லுவார். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இது வந்து யாருடைய கூற்றுன்னு பார்த்தீங்கன்னா திருமூலர் திருமந்திரத்தில் வந்து சொல்லியிருப்பார். ஸோ ஒன்றிரு தெய்வம் உண்டென்றிரு அப்படின்னு சொல்லிட்டு பட்டினத்தார் வந்து சொல்லுவார். ஞானத்தின் மிக்க அறநெறி நாடில்லை அப்படின்னு சொல்லிட்டு திருமந்திரம் அந்த நூல் வந்து சொல்லும். நாடெனாத அமிர்தம் உண்டு நான் அழிந்து நின்ற நாள் அப்படின்னு சொல்லிட்டு சிவவாக்கியர் வந்து சொல்லுவார். ஜாதி பேதம் ஓதுகின்ற தன்மை என்ன தன்மையோ அப்படின்னு சொல்லிட்டு சிவவாக்கியர் வந்து சொல்லுவார். அடுத்து பாருங்கள், ஜாதி பிரிவினிலே தீயை மூட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாம்பாட்டி சித்தர் வந்து சொல்லுவார். ஆதி கபிலர் சொன்ன ஆகமத்தின் சொற்படியே ஜாதி வகை இல்லாமல் சஞ்சரிப்பது எக்காலம் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகிரியார் அவர் வந்து சொல்லுவார். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் வெள்ளம் பெருங்கோயில் ஊடலும்பு ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு திருமூலர் வந்து சொல்லுவார். அடுத்து வரும் நந்த வனத்திலோர் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு கடுவெளி சித்தர் வந்து பாடுவார். தன்னை அறிந்து இன்பம் வர வெண்ணிலவே நானும் வர வேண்டுகின்றேன் வெண்ணிலவே அப்படின்னு சொல்லிட்டு வள்ளலார் வந்து பாடுவார். அடுத்து பாருங்கள், 278 பாருங்கள். நடைபெற்றியலும் நடை நாவின்றொழுகும் அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியம் வந்து சொல்லும். ஆசிரிய நடைத்தே வஞ்சி ஏனை வெண்பா நடைத்தே களி அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியம் சொல்லும். குன்றும் உண்டு நீர் பாடினீர் செலினே அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு சொல்லும். பாடாம் ஈத்த கெடாஆ நல்லிசை காடாஆ யானை களிமான் போக அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு வந்து சொல்லும். அடுத்து பாருங்கள், புணரின் புணராது பொருளோ பொருள்வயின் பிரியணி புணராது புணர்வே அப்படின்னு சொல்லிட்டு நற்றிணை சொல்லும். நுந்தை தந்தைக்கும் இவன் தந்தை தந்தை அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு வந்து சொல்லும். நீர்படு பசுங்கலம் அப்படின்னு சொல்லிட்டு நற்றிணை வந்து சொல்லும். இடுக வென்றோ சுடுக வென்றோ படுவழி படுக இப்புகழ் வெய்யோன் தலையே அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு வந்து சொல்லும். துடையுடைய தோள் மணந்தனன் ஆங்கு செய்பவை எல்லாம் செய்தனன் ஆதலின் அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு சொல்லும். மீண்டும் வந்த பழமை நலம் புதுக்குதற்கு மெய்சிலிர்க்க தமிழ் குயிலே கூவிவா அப்படின்னு சொல்லிட்டு சிற்பி பாலசுப்ரமணியம் வந்து பாடுவார். உயர்திணை என்மனார் மக்கட் சூட்டே அஃறிணை என்மனார் அவரலே பிறவே அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியம் வந்து சொல்லும். சிறுவர் தாயே பேரிற் பெண்டே அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு சொல்லும். செம்முது பெண்டின் காதலஞ்சிறா அன் வானரை கூந்தல் முதியோள் சிறுவன் முனரி மருங்கின் முதியோள் சிறுவன் அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு வந்து சொல்லும். என் மகள் ஒருத்தியும் பிறமகள் ஒருவனும் அப்படின்னு சொல்லிட்டு கலித்தொகை சொல்லும். நும்மனை சிலம்பு கழீஇ அயரினம் எம்மனை வதுவை நல்மணம் கழிக அப்படின்னு சொல்லிட்டு ஐங்குறுநூறு சொல்லும். அடுத்து பாருங்கள், மனையுறை மகளிர்க்கு ஆடவர்க்குயிரே அப்படின்னு சொல்லிட்டு குறுந்தொகை சொல்லும். மயிரிடை படுத்த மாண்பினை போல் அப்படின்னு சொல்லிட்டு ஐங்குறுநூறு வந்து சொல்லும். கம்பனோடு வள்ளுவனைச் சுட்டி காட்டி தெற்றென்னம் அக்கண்ணனை திறந்துவிட்ட தெய்வக்கவி யாரதி ஓர் ஆசான் திண்ணம் அப்படின்னு சொல்லிட்டு நாமக்கல் கவிஞர் வந்து பாடியிருப்பார். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் வந்து பாடியிருப்பார். ஐயாண்டெய்தி மையாடி அறிந்தார் கலைகள் சிந்தாமணி அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி நூல்களில் வந்து அது சொல்லியிருப்பாங்க. மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும் மிஞ்சாப் புகட்ட மிக வளர்த்தாள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் விடுத்தூது நூல் வந்து சொல்லும். வினாதல் வினாயாவை விடுத்தல் என்றிவை கடனாக் கொளினோ மடநனி இகக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நன்னூல் சொல்லும். அலைநீர் தாழை அன்னம் பூப்பவும் நெடுங்கால் புன்னை நித்திலம் வைப்பும் அப்படின்னு சொல்லிட்டு சிறுபாணாற்றுப்படை வந்து சொல்லும். கட்டில் இணக்கும் இழிசினன் கையது ஆர்புனை தெரியல் நெடுந்தகை போரீரோ அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு சொல்லும். நோம் என் நெஞ்சமே நோம் என் நெஞ்சமே புன்புலத்து அமன்ற சிறையிலை நெருஞ்சி என்னா செய்தல் நோம் என்ற நெஞ்சமே அப்படின்னு சொல்லிட்டு குறுந்தொகை சொல்லும். அடுத்து பாருங்கள், யானை தன் வாய்நிலை கொண்ட விழித்தோம்பு தடக்கை குன்றுபுகு பாம்பின் தோற்றம் அப்படின்னு சொல்லிட்டு அகநானூறு சொல்லும். வெந்தாறு பொன்னின் அந்தி பூப்ப அப்படின்னு சொல்லிட்டு அகநானூறு சொல்லும். பலர் துஞ்சவும் தான் துஞ்சான் உலகு காக்கும் உயிர் கொள்கை கேட்டான் என் தந்தை என் தென்கிணை குரலே அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு சொல்லும். வையகம் முழுவதும் வரிஞ்சன் ஓம்பும் ஓர் செய் எனக் காத்து இனிசெய் எனக் காத்து இனிது அரசு செய்கின்றான் அப்படின்னு சொல்லிட்டு கம்பராமாயணத்தில் பாலகாண்டத்தில் வந்து சொல்லியிருப்பாங்க. வான் முகந்த நீர் மடையில பொழிவும் மழை பொழிந்த நீர் கடல் பரப்பும் வரம்பு அறியாமை வந்து ஈண்டி அப்படின்னு சொல்லிட்டு பட்டினப்பாலை வந்து சொல்லும். உடைத்தம் வழியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறள் சொல்லும். கல்லாரே ஆயினும் கற்றாரை சேர்ந்தொழுகின் நல்லறிவு நாளும் தலைப்படுபவர் அப்படின்னு சொல்லிட்டு நாலடியார் சொல்லும். அடுத்து பாருங்கள், அரிமடமும் சான்றோர்க்கு அணி அப்படின்னு சொல்லிட்டு பழமொழி 400 வந்து சொல்லும். உழவர் ஏறடிக்கும் சிறுகோலை அரசனது செங்கோலை நடத்தும் போல் அப்படின்னு சொல்லிட்டு கம்பர் வந்து சொல்லியிருப்பார். ஸோ அடுத்து பாருங்கள், திருவண்ணாமலை காஞ்சி திருக்காளத்தி சீகாழி சிதம்பரம் தென்னாரூர் காசி அப்படின்னு சொல்லிட்டு திருக்குற்றால குறவஞ்சி நூலில் வந்து இந்த பாடல் வரி வந்து இடம்பெற்றிருக்கும். அடுத்து பாருங்கள், ஓங்கலிடை வந்துயர்ந்தோர் தோளா விளங்கு ஏங்கொழி நீரா ஞானத் துறளகற்றும் அப்படின்னு சொல்லிட்டு இது பார்த்திங்கன்னா ஒரு தண்டி அலங்காரம் மேற்கோள் தான் இது. அடுத்து பாருங்கள், வைரமுடைய நெஞ்சு வேணும் இது வாழும் முறையடி பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் வந்து பாடியிருப்பார். ஸோ அடுத்து பாருங்கள், அறம் பெருகும் தமிழ் படித்தால் அகத்தில் ஒளி பெருகும் திறன் புகும் உரம் பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு பெருஞ்சித்திரனார் வந்து பாடியிருப்பார். நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் கம்சதோவ் வந்து சொல்லியிருப்பார். விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிரந்தினது சொல்லுதல் வல்லார் பெறின் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறள் வந்து சொல்லும். ஈன்று புறந்தருதல் என் தலைக்கடனே சான்றோன் ஆக்குதல் தந்தை கடனே அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு சொல்லும். மாயோன் கொப்பூ மலர்ந்த தாமரை பூவோடு புரையுஞ் சீறூர் பூவில் அப்படின்னு சொல்லிட்டு பரிபாடல் சொல்லும். தமிழ்கழு கூடல் அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு வந்து சொல்லும். ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்க்கலாம். ஸோ ஏதாச்சும் டவுட் ஏதாச்சும் ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.